வணக்கம். கருப்பு பல்சர் பெயரே வித்தியாசமாக இருக்கே, அப்போ கதையும் வித்தியாசமாக தான் இருக்கும் அப்படின்னு படத்துக்கு போயிருந்தோம். இந்த படம் காதல், த்ரில், திகில் இதையெல்லாம் கலந்து கொடுத்துருக்கிறாரு நம்ம இயக்குனர் முரளி கிரீஸ். இந்த படத்தில் அட்டகத்தி தினேஷ், ரேஸ்மா, மன்சூர் அலிகான் இப்படி ஏராளமான நபர்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த படத்தில் ஒரு RO water machine supply செய்யக்கூடிய ஒரு நடுத்தர வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு இளைஞனாக ஹீரோ அறிமுகமாகிறாரு. இன்னொரு சிறப்பு என்னென்னா, இவர் கணக்கு பண்ணி தாங்க செலவு பண்ணுவார். ஒரு கட்டத்தில் திருமண வயசு 8 எட்டி பார்க்குது. உடனே இவர் மேட்ரிமணியில் திருமணத்துக்கு பெண் தேடுறாரு. அப்போ தாங்க, அதாவது இப்போ ஒரு ட்ரெண்டு என்னென்னா, பொம்பளை பிள்ளைய விரட்டி விரட்டி காதலிக்க முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களை பொம்பளை பொறுக்கின்றுவாங்க, இல்லைன்னா போக்சோ சட்டத்தில் உள்ளொதுக்கி போட்டுருவாங்க. அப்படியும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அருவா சமாச்சாரம் விளையாட ஆரம்பிச்சிடும். இது இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு பாதுகாப்பே இல்லாமல் போச்சு. எதுக்குடா வம்புன்னு மேட்ரிமோனி மூலமாக ஒரு பொண்ணை பார்த்து பேசி பழகி காதலிக்கிறதாங்க இப்போ ட்ரெண்டிங்கு. தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, பாதுகாப்பாக இருக்கணும். இப்படித்தான் நம்ம ஹீரோ ரேஸ்மாவை பார்த்து பேசி பழகி காதலாக மாறுது விஷயம். இன்றைய நிலைக்கு லவ்வர்ஸுக்கு ஒரு பைக்கு வேணும். அப்போ தாங்க காதலோட அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக நிற்கும். அப்படி இல்லைன்னா இடையிலேயே கலண்டுரும். அப்போ தான் நம்ம இயக்குனர் கதையை நகர்த்துகிற விதம் ரொம்ப அருமையாக நகர்த்தியிருக்கிறாரு. அப்போ என்ன நடக்குது, நம்ம ஹீரோகிட்ட பைக்கெலாம் கிடையாது. அப்போ இந்த இடத்துல இருந்து தான் கதை ஆரம்பிக்குது. எல்லாம் சரிங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்குது, என்னோடய ஆசை எனக்கு பிடிச்சவரோட பைக்கில் போகணும்னு அப்படின்னு நம்ம ரேஸ்மா ஹீரோயின் சொல்கிறாங்க. நம்ம ஹீரோக்கு தூக்கி வாரி போடுது. காரணம், பைக் இல்லை என்ன செய்கிறது? இருந்தாலும் நம்ம ஆம்பளைக தலைமுறை தலைமுறையாக சொல்லுற விஷயம், காதலுக்காக வானத்தை வில்லா வளர்ப்பேன், நிலாவை கயத்தை கட்டி இழுத்துட்டு வந்து உன் முன்னாடி வச்சிருவேன், நீ அதில் தான் முகம் பார்க்கணும் அப்படி வீர வசனம் பேசியே நம்ம ஹீரோ என்ன செய்கிறாரு தெரியுமா? என்கிட்ட கருப்பு பல்சர் இருக்குதுங்க அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லிடுறாரு. இப்போ தான் படத்தோட கதை கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். அப்போ ஊருக்குள்ளே வந்து ஹீரோ பழைய கருப்பு பல்சர் ஒன்று விலைக்கு வாங்குறதுக்கு யோசிக்கிறாரு. அந்த பைக்கில் ஒரு விஷயம் இருக்குதுங்க. அதாவது இந்த பைக்கு வந்து இவரோட தொழில் எதிரி யாருன்னா நம்ம மன்சூர் அலிகான், இந்த RO water machine போடுறதில்ல. அப்போ அவர்கிட்ட ஒரு பைக்கு வருது, அதனால் பெரிய பாடாக இருக்குது அவருக்கு. உடனே அந்த பைக்கை நம்ம ஹீரோட்ட தள்ளிடுறாரு. அப்படி பைக்கை வாங்கின நம்ம ஹீரோ அந்த பைக்கில் ஒரு விஷயம் இருக்குது, ஒரு ஆவி இருக்குது. அந்த ஆவியோட வேலை என்ன செய்யுதுன்னா, நம்ம ஹீரோ தனியாக பைக்கில் போகிறப்போ ஒன்றுமே செய்யாதுங்க. ஆனால் கூட ஹீரோயினை ஏற்றிட்டு போயிட்டாரு, கவுத்திரும். அந்த அளவுக்கு மோசமான ஒரு ஆவி அந்த பைக்கில் இருக்குது. நம்மளோட ஹீரோ தினேஷ் கலக்கலான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. சென்னை பையனாகவும் நடிச்சிருக்கிறாரு, கிராமத்து மாடுபிடி வீரனாகவும் நடிச்சிருக்கிறாரு. மன்சூர் அலிகான் வில்லத்தனம், நகைச்சுவை அப்படின்னு கதை நகர்வு ரசிக்கும் வகையில் இருக்குங்க. இதுக்கு மேலே நான் கதையை சொன்னோம்னா அந்த படத்தை எடுத்தவர் நிச்சயம் என்னைய திட்டுவார். ஆகையால் நீங்கள் தேட்டருக்கு போய் பாருங்கள். முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட வேண்டியது, பைக்கில் ஹீரோ தனியாக ஓட்டிகிட்டு போனால் ஒன்றும் ஆகிறதில்ல, ஜோடியாக போனால் தானே பிரச்சனை. அது ஏன் அப்படி நடக்குது, அதை எப்படி நம்ம ஹீரோ தீக்குறாரு, பைக்கில் உள்ள ஆவி அதோட பிளாஷ்பேக் என்ன, நம்ம ஹீரோ மாடுபிடி வீரனாகவும் இரண்டு வேடத்தில் இருக்கார், சென்னை பையன், மாடுபிடி வீரன். அப்போ அவருக்குரிய கதை என்ன, அவருக்கு என்ன நடந்தது, அப்போ அந்த சென்னை பையன் ஹீரோ ஹீரோயின்னு திருமணம் நடந்துதா, இந்த ஆவி அவங்கள சந்தோஷமாக இருக்க விட்டுட்டு போகுதா அப்படிங்கிறது தாங்க அந்த படத்தோட மீதி கதை. தேட்டருக்கு போய் பாருங்க. இன்னும் நம்ம அட்டகத்தி தினேஷ் நடித்த அந்த பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மதுரம் அந்த பாட்டை இன்னும் நாங்கள் மறக்கலை. அது இன்னும் அசை போட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதுக்குள்ளே அவருக்கு இப்படி ஒரு படம் ஹீரோவாக நடிச்சிருக்கிறாரு. வாழ்த்துக்கள். திரைக்கு போய் பாருங்கள்.